Hi, hello, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் enna samaiyalo. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஆவாரம்பூ தேங்காய் பூ சொதி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஆவாரம்பூ தேங்காய் பூ சொதி செய்ய தேவையான பொருட்கள்: ஆவாரம்பூ அரை கையளவு, தேங்காய்ப்பூ ஒன்று, தேங்காய்பால் இரண்டு கப், வெங்காயம் ஒன்று, தக்காளி இரண்டு, உருளைக்கிழங்கு இரண்டு, பீன்ஸ் நான்கு, கேரட் ஒன்று, பச்சை மிளகாய் மூன்று, எலுமிச்சம்பழம் ஒன்று, பட்டை இரண்டு, கிராம்பு நான்கு, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் ஐந்து, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. நான் வந்து ஒரு சூடான ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இந்த சட்டி வந்து சூடாயாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வச்சுருக்கிற கடுகு, சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு. கிராம்பு வந்து ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், நாலே நாலு ஆட் பண்ணாலே போதும், சரிங்களா? இது நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். இப்போது அந்த கடுகு, அந்த சோம்பு, அந்த பட்டை எல்லாம் வந்து பொரிஞ்சாச்சு. இப்போது பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகா உங்கள் உரப்புக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம வெங்காயம் வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதோட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம உப்பு சேர்க்கும் போது என்ன ஆகும்னா, வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து வதங்க ஆரம்பிக்கும். அதோட ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆயாச்சு. நம்ம வச்சுருக்கிற இந்த பீன்ஸ் அதை ஆட் பண்ணிடலாம். அதோட கேரட், உருளைக்கிழங்கு வந்து நல்லா என்ன செய்யுங்கன்னா ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட்டாக ப்ரௌன் கலராக வதக்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு, அந்த பீன்ஸு, அந்த கேரட் எல்லாமே வந்து லைட்டாக வதக்கியாச்சு. இப்போது நம்ம தக்காளியை வந்து ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற இந்த ஆவரம்பூ, இந்த ஆவரம்பூவை என்ன செய்யுங்க, லைட்டாக எடுத்து அப்படியே மேலே போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே எடுத்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஒரு க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர். இது வந்து ஒரு ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா? இப்போது இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு இதை அப்படியே கொதிக்க வச்சிடலாம். இதை வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் அந்த உருளைக்கிழங்கு அந்த கேரட் வேகணும். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம அதை வந்து கொதிக்க வச்சிடலாம். ஆவரம்பூ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அந்த ஆவரம்பூவில் வந்து லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். ஆனால் அந்த கசப்பு கசப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம அதை குக் பண்ணி எடுக்கணும். இப்போ என்னென்னா அந்த ஆவரம்பூவை பார்த்தீங்கன்னா நான் இது வந்து எங்கள் ஊர்லலாம், அதாவது வில்லேஜ் சைடு வில்லேஜ் சைடுலலாம் பார்த்தீங்கன்னா ஆவரம்பூ வந்து ரோட் சைடில் வந்து நிறைய விளையுது. ஆனால் நம்ம வந்து யாருமே அதை யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம இதை அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தாலே ஒரு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க உண்மையிலே. சரிங்களா? இப்போது என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் பூ, இது அதை விட இன்னும் ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. நம்ம யாரும் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து நம்ம வீட்டில் உள்ள தேங்காவை அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் பூ இல்லை, ஸ்ப்ரவுட்டட் கோகோனட், அதாவது முளை குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இதில் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம ரோட் சைடில் இருக்குது, நம்ம யாரும் அதை பார்க்குறதும் இல்லை, அதை நம்ம வாங்குறதும் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சர் கேன்சர் ஹீலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேன்சரை வந்து அதனுடைய செல்ஸ் எல்லாம் கொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிபி இருக்குது அவங்க, சுகர் இருக்கிறவங்க, அதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிற இருக்கிறவங்க, இப்போ வந்து நிறைய டிசீஸ் என்ன ஸ்கின் டிசீஸ்லாம் வருது. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னென்னா தயவுசெய்து நீங்கள் கண்டிப்பாக இந்த தேங்காய் பூ நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நல்லா இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம தண்ணியை விட்டுடலாம். தண்ணியை விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடைசியில் தேங்காய் பாலை ஊற்றி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கடைசியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை விட போகிறோம். இப்போது கொஞ்சம் தண்ணியை விட்டுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக கொதி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம அந்த தேங்காய் பூவும் ஆல்ரெடி குக் ஆயாச்சு. இப்போது நம்மகிட்ட இருக்கிற இந்த தேங்காய் பால் இதை அப்படியே ஊற்றிடலாம். தேங்காய் பாலை ஊற்றிட்டு நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து தெரிஞ்சிரும். இப்போது கடைசியில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் லைட்டாக பிழிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சூப்பரான ஆவாரம்பூ தேங்காய் பூ சொதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்து ஒரு பிளேட் பண்ணிடலாம். ஆவாரம்பூ தேங்காய் பூ சொதி செய்முறை. ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு, சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அது பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. பிறகு பச்சை மிளகா சேர்த்து ஒரு ரெண்டு நிமிடம் வதக்குனதுக்கப்புறம் வெங்காயமும் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளியும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. பிறகு அதனுடன் ஆவரம்பூ சேர்த்து தண்ணீரை விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த உருளைக்கிழங்கு, அந்த பீன்ஸ், கேரட் வெந்ததுக்கு அப்புறம் தேங்காய் பூவையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. இறுதியில் தேங்காய் பாலை ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான ஆவாரம்பூ தேங்காய் பூ சொதி தயார்.
இப்போ சூப்பரான ஆவாரம்பூ தேங்காய் பூ சோதி ரெடி ஆச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சூப்பரான ஒரு கிராமத்து ஐர மீன் தொக்கு நம்ம செய்ய போகிறோங்க. அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து ஐர மீன் தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: ஐர மீன் கால் கிலோ, தக்காளி மூன்று, சின்ன வெங்காயம் பதினைந்து, பூண்டு பதினைந்து பல், புளி ஒரு எலுமிச்சை அளவு, கருவேப்பிள்ளை அரை கை அளவு, வெந்தயம் அரை டீஸ்பூன், மிளகாய் பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகப்பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிராமத்து ஐர மீன் தொக்கு செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐர மீன் வந்து நார்மலாக ஊர்லலாம் கிராமத்து சைடில் தான் நிறைய குக் பண்ணுவாங்க. ஏன்னா அதை தான் இப்போது நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டிலலாம் என்ன செய்வாங்கன்னா கிராமத்தில் மண் சட்டியில் தான் சமைப்பாங்க. அதனால இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் சமைக்க போகிறோம். இப்போது இந்த மண் சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இப்போது தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெயை விட்டாச்சு. அந்த எண்ணெய் வந்து சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த வெந்தயம், அந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம சமைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து சூடாயாச்சு. என்கிட்ட இருக்கிற வெந்தயம் வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம் வந்து ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, ஏன்னா கசப்பு தன்மை இருக்குது, அதனால் கசந்துரும். அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வெந்தயம் வந்து நல்லா அந்த பொரிஞ்சாச்சு. இப்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கோங்க. அதோட நார்மலாக என்னென்னா ஐர மீன் சமைக்கும் போது ஊர்லலாம் நிறைய வந்து பூண்டு சேர்ப்பாங்க. அதனால் நானும் வந்து நிறைய பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டை வந்து அரைச்சி போடாதீங்க, நீங்கள் வந்து விழுதாக வெட்டிக்கோங்க. இப்போது இந்த பூண்டை அப்படியே சேர்த்துலாம். நான் ஐர மீனுக்கு வந்து பூண்டு தான் ரொம்ப ரொம்ப மெயின். அதில் அப்படியே ஸ்லோ ஃபயரில் என்றைக்குமே அந்த ஐர மீன் சமைக்கும் போது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு வந்து லைட்டாக நல்லா வதங்கி வரணும். அந்த வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
பூண்டு வந்து லைட்டாக வதங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, என்கிட்ட இருக்கிற இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதையும் இப்படி ஆட் பண்ணிடலாம். அதை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது இந்த வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணணும். இப்போது ஜீரக பொடி எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, நார்மல் மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் நம்ம புளி, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணியை விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அந்த பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே சைடில் வச்சுருக்கேன். இப்போது என்ன ஆச்சுன்னா, இந்த வெங்காயம் அந்த பூண்டு நல்லா வதங்கியாச்சு. அதோட நம்ம கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு தொக்கு பண்ணுறோம், அதனால தொக்கு பண்ணும்போது கொஞ்சம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் அப்படியே கிரேவியாக கட்டியாக இருக்கணும், சரிங்க? இப்போது லைட்டாக அப்படியே நல்லா உடச்சி விட்டுக்கோங்க அந்த தக்காளியை. அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வச்சிருக்கிற இந்த மசாலா இருக்கு இல்லையா, இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃபயரில் அந்த எண்ணெய் வந்து மேலே வர்ற வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த மசாலாவோட வாடை போய் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது இந்த மசாலாவை ஆட் பண்ணிடலாம்.
இதை அப்படியே ஸ்லோ ஃபயரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் லைட்டாக குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த மசாலாவில் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதில் வந்து அந்த எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அப்போ என்னென்னா அந்த மசாலாவுடைய பச்சை வாடை வந்து போயிருச்சு, சரிங்களா? இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, என்கிட்ட இருக்கிற அந்த ஐர மீன் ஐர மீனை இதில் அப்படியே எடுத்து இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஐர மீன் வந்து நார்மலாக கரெக்டாக மூணு நிமிஷம் தான் குக் பண்ணணும். அதுக்கு மேலே ஐர மீனை குக் பண்ணிடக்கூடாது. இப்போது ரொம்ப ஜென்டிலாக அதை மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து டக்குன்னு என்ன ஆகும்னா ஒன்று உடஞ்சிரும், இல்லாட்டினா அது வந்து ஒரு மாதிரி குழைய ஆரம்பிச்சிரும். அதனால ரொம்ப ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்களேன், ஒரு சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு மஞ்சள் கலர், ஒரு ரெட் கலர் எல்லாம் சேர்ந்து இது மாதிரி தாங்க. அந்த ஊரில் கிராம சைட்லாம் போனீங்கன்னா இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு பழைய சோறு, நாங்கள் ஊர் சைடெலாம் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஊர் சைடில் பழைய சோறுக்கு வச்சு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இட்லி, இல்லாட்டினா தோசை, இதுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போது லைட்டாக கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணியை விடுங்க, ரொம்ப தண்ணியை விடாதீங்க. இப்போது அப்படியே ஒரு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், சூப்பரான ஒரு கிராமத்து ஐர மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐர மீன் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்கோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இதில் வந்து ஒமேகா சிக்ஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
கிராமத்து அயிரை மீன் தொக்கு செய்முறை. மண் சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பிறகு பூண்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை நல்லா கோல்டன் கலர் ஆற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பிறகு கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து ஒரு ஐந்து நிமிடம் வதக்குங்க. அது வதங்கிக்கிட்டு இருக்கிற டைமில் ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, காய்ந்த மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, புளி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அந்த தக்காளியோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்து கொஞ்சம் தண்ணியை விட்டு லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இறுதியில் கொஞ்சம் ஐர மீனை சேர்த்து மூணு நிமிடம் குக் பண்ணி எடுத்துருங்க. இப்போது சூப்பரான சுவையான ஐர மீன் தொக்கு தயார். ஒரு சூப்பரான கிராமத்து ஐர மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொசீஜர்லாம் நீங்கள் கண்டிப்பாக டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான தொக்கை நீங்கள் வந்து வீட்டில் செய்யலாம். இது வந்து நம்ம இட்லியோ இல்லை வந்து ஒரு பழைய சோறுக்கோ இல்லை ஒரு நார்மல் ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து இன்னொன்று என்ன, வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு திருப்பு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷோட நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் enna samaiyalo. See you, bye.